அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த புனிதமான ரஜப் மாதத்தில் இருக்கோம். இந்த ரஜப் மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்முடைய அனைத்து துஆவையும் கபூலாக்கி தரக்கூடிய, நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய விதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரஜப் மாதத்தில் நீங்கள் எல்லோருமே இந்த சூறாவை நீங்கள் நிய்யத்து வைங்க. ரஜபு முடியறதுக்கு முன்னாடி உங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா சீராக்கிடுவான். நிறைய மக்கள் என்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, எங்களோட குடும்ப சூழ்நிலை மாறவே மாட்டேங்குது, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், கடனால் எங்கள் குடும்பமே ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் நிலை குலைந்து போயிருக்கிறோம், நோயால் கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி தொடர் சோதனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, அல்லாஹ் தஆலா என்னைக்கு தான் எங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுப்பானோ அப்படின்னு நிறைய மக்கள் கேட்குறீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த ரஜபு மாதத்தில் இந்த சூறாவை தினமும் 15 முறை ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நிய்யத்து வைங்க. ஓத ஓத அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவான். ஏன்னா இது அந்த அளவு வல்லமை மிகுந்த சூறா. இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஆனால் நம்மள பலருக்கும் இந்த சூறாவினுடைய சிறப்பு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், இதை ஒரு தடவை ஓதி துவா கேட்டாலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை ஒப்புக்கொள்வான். உங்களுடைய அத்தனை பாவங்களையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். இன்னும் ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் இந்த சூறாவை ஓதி தொழுதீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய கடனை அல்லாஹ் லேசாக்குவான், உங்களுடைய நோயை அல்லாஹ் குணமாக்குவான். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பரக்கத்தாக மாற்றி தந்துடுவான். யாரெல்லாம் பண பிரச்சனையில் பரக்கத்து இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, குடும்பத்தில் நிறைய முசீபத்தால் கஷ்டப்படுறீங்களோ, இந்த சூறாவை நிய்யத்து வைங்க. இந்த சூறா ஓதி முடிக்கும்போது, அதாவது இந்த மாசத்தினுடைய முடிவில் நீங்கள் வச்ச நிய்யத்தை முடிக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவீங்க. உங்களோட எல்லா சூழ்நிலையும் எல்லாம் மாற்றிருப்பான். உங்களோட மனசுக்கு பிடிச்ச முறையில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி மாற்றிருப்பான். அப்படிப்பட்ட அந்த வல்லமை மிகுந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரத்துல் முதஸ்ஸிர். இது 56 வசனங்களை கொண்ட ஒரு சூறா. இது 29வது ஜுசுவில் இருக்குது. இந்த சூறா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சூறா. இந்த சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் தினமும் 15 தடவை ஓதுறேன் அப்படின்னு நிய்யத்து வைங்க. நீங்கள் அதை வந்து பிரித்து கூட நீங்கள் ஓதிக்கலாம். ஃபஜர்ல, லுஹர்ல, மக்ரிப்ல அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக பிரித்து கூட ஓதிக்கலாம். ஒரே இருப்பில் ஓதணுங்கிற கட்டாயம் கிடையாது. எனவே ஒரு நாளைக்கு 15 தடவை அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதம் முழுக்க ஓதுங்க.
இந்த சூறாவை நீங்கள் 31 நாள் நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும். அதாவது உங்களுக்கு இடையில பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் அதற்கு பிறகு ஓதக்கூடியதை நீங்கள் முன்னாடி ஓதுனதையும் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தமாக நீங்கள் 31 நாள் இந்த சூறாவை 15 முறை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. இந்த சூறாவினுடைய மகத்துவம் கொண்டு அல்லாஹ் தாலா உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவான். உங்களோட தலை விதியவே அல்லாஹ் தாலா மாற்றி எழுதுவான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாவை ஓதி முடித்த பின்னாடி உங்களோட வாழ்க்கையில் நிகழப்போகிற அதிசயங்களை உங்கள் கண்களாலேயே நம்ப முடியாது. அந்த அளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் அல்லாஹ் தாலா நிகழ்த்துவான். எனவே இந்த ஒரு சூறாவை ஓதுங்க, உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்களை நீங்கள் பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சூறாக்களை நாங்கள் தமிழ்லையே ஓதணும், எங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னா தமிழ் குரான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற குரானில் 30 ஜுஸ் குரானையுமே நீங்கள் முழுசாக தமிழ்லையே ஓதி முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.